உங்கள் நாள் காட்டில், that is கேலண்டரில் ஒரு சிறப்பு தேதி, ஸ்பெஷல் டேட் குறிப்பிட்டுள்ளதா? உங்கள் பல வருட திட்டமிடல் மற்றும் ஸ்மார்ட் நிதி முடிவுகளை குறிக்கும் தேதி. ஒருவேளை இது உங்கள் எல்.ஐ.சி பாலிசி முதிர்வு தேதி என்றால் நீங்கள் சரியான இடத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் நன்மைகளை கோருவதை ஒரு தென்றலாக மாற்றுவோம். Welcome to my channel LIC Rajkumar. நான் உங்கள் ராஜ்குமார். என்னுடன் தமிழில் லைஃப் மற்றும் ஹெல்த் இன்சூரன்ஸை ஆராயுங்கள். ரியல் லைஃப் எக்ஸாம்பிளுடன் காம்ப்ளெக்ஸ் டாபிக்ஸ்களை சிம்பிள் ஆக்குகிறேன். உங்கள் பினான்சியல் செக்யூரிட்டி மற்றும் பீஸ் ஆஃப் மைண்டுக்காக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Friends, life insurance, health insurance பற்றிய எல்லா சீக்ரெட்ஸ்களையும் இங்கே தெரிஞ்சுக்கலாம். Let's get started. இன்று நாங்கள் ஒரு மகிழ்ச்சியான சந்தர்ப்பத்தை பற்றி பேச போகிறோம். உங்கள் எல்.ஐ.சி பாலிசி முதிர்ச்சி அடைந்துள்ளது. ஆனால் அடுத்தது என்ன நடக்கும்? கவலைப்பட வேண்டாம் நண்பர்களே. உங்கள் மெச்சூரிட்டி பெனிஃபிட் கிளைமிங் ஒரு சிம்பிள் ப்ராசஸ். இந்த வீடியோவில் சம்பந்தப்பட்ட ஸ்டெப்ஸ் நாங்கள் உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறோம். Friends, before we start, a quick reminder. நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் வரவேற்கிறோம். உங்கள் பினான்ஸ் பற்றிய இன்ஃபார்ம்டு டெசிஷன் எடுக்க உங்களுக்கு உதவ அவ்வப்போது இம்பார்ட்டன்ட் கண்டென்ட்ஸை உருவாக்குகிறோம். எங்கள் வேல்யூபிள் டிப்ஸ் மூலம் உடனடி அப்டேட்ஸ் பெற இப்போவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். என்னோட latest video what is a loan against your LIC பாலிசிக்கு நீங்கள் கொடுக்கும் ஆதரவு மற்றும் உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் என்னோட மனமார்ந்த நன்றிகள்.
Thank you.
இந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். I highly recommend you please to watch. முதிர்வு தகவல், மெச்சூரிட்டி இன்ஃபர்மேஷன். உங்கள் பாலிசி முதிர்ச்சி அடைவதற்கு 2-3 மாதங்களுக்கு முன்பு எல்.ஐ.சி வழக்கமாக ஒரு இன்டிமேஷன் லெட்டர் அனுப்புகிறது. இந்த லெட்டரில் மெச்சூரிட்டி அமௌண்ட் மற்றும் ரிக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் குறிப்பிடப்படும். ப்ராசஸை பற்றி நன்கு தெரிந்து கொள்ள உங்கள் பாலிசி டாக்குமெண்டை முன்கூட்டியே ரிவ்யூ செய்வது நல்லது. தேவையான ஆவணங்கள், required documents. Number 1, newly filled maturity claim form, முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட முதிர்வு உரிமைகோரல் படிவம். Number 2, original policy document, அசல் பாலிசி ஆவணம். Number 3, photo ID proof, PAN card, Aadhaar card etcetera, புகைப்பட அடையாள சான்று, பான் கார்டு, ஆதார் அட்டை போன்றவை. Number 4, address proof, voter ID, ration card etcetera, முகவரி சான்று, வாக்காளர் ஐடி, ரேஷன் கார்டு போன்றவை. சிக்னேச்சர் சாம்பிள் if required, கையொப்ப மாதிரி தேவைப்பட்டால். Number 6, cancel cheque or photo copy of bank passbook front page, ரத்து செய்யப்பட்ட காசோலை அல்லது உங்கள் பேங்க் பாஸ்புக்கின் ஃபர்ஸ்ட் பேஜ் ஓட போட்டோ காப்பி. உங்கள் முதிர்வு பலனை பெறுதல், claiming your maturity benefit. Maturity benefit பெற பொதுவாக இரண்டு வழிகள் உள்ளன. நம்பர் 1, கிளை வருகை, பிரான்ச் விசிட். உங்கள் home branch or nearby local LIC பிரான்ச்சுக்கு சென்று பூர்த்தி செய்யப்பட்ட ஃபார்மை தேவையான டாக்குமெண்ட்ஸ்களுடன் சமர்ப்பிக்கவும். நம்பர் 2, ஆன்லைன் உரிமைகோரல் கிடைத்தால், ஆன்லைன் கிளைம் if available. சில எல்ஐசி பாலிசிகள் ஆன்லைன் மெச்சூரிட்டி கிளைம் அனுமதிக்கின்றன. உங்கள் பாலிசி இந்த விருப்பத்திற்கு எலிஜிபிளா என்பதை அறிய எல்ஐசி இணையதளத்தை, வெப்சைட்டை பார்க்கவும். நண்பர்களை, இப்போ சில முக்கிய குறிப்புகளை பார்ப்போம். இம்பார்ட்டன்ட் நோட்: பாலிசிதாரர் ஒருவேளை இறந்துவிட்டால் நாமினி மெச்சூரிட்டி பெனிஃபிட்டை கோர வேண்டும். அத்தகைய சிச்சுவேஷனில் தேவையான டாக்குமெண்ட்ஸ் வேறுபடலாம். உங்கள் மெச்சூரிட்டி பெனிஃபிட் பெறுவதில் டிலே ஆனால் எல்ஐசியில் இருந்து அபராதம் விதிக்கப்படலாம். மெச்சூரிட்டி தேதிக்கு பிறகு கூடிய விரைவில் உங்கள் பெனிஃபிட்ஸை பெறுவது நல்லது. குறிப்பாக கோரப்படும் வரை ஒரிஜினல் டாக்குமெண்டை சமர்ப்பிக்க வேண்டாம். வெரிஃபிகேஷனுக்காக போட்டோ காப்பீஸ் எடுத்து செல்லவும் மற்றும் ஒரிஜினலை பாதுகாப்பாக வைத்திருக்கவும். முடிவுரை, கன்க்ளூஷன். உங்கள் LIC policy maturity benefit claiming ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ப்ராசஸ் ஆகும். இந்த சிம்பிள் ஸ்டெப்ஸை பின்பற்றி தேவையான டாக்குமெண்ட் சேகரிப்பதன் மூலம் நீங்கள் ஒரு ஸ்மூத் மற்றும் ஹேசில் ஃப்ரீ எக்ஸ்பீரியன்ஸை உறுதி செய்யலாம். மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் உங்கள் எல்ஐசி முகவரை நீங்கள் எப்போதும் தொடர்பு கொள்ளலாம் அல்லது மேலும் தகவலுக்கு எல்ஐசி வெப்சைட்டை பார்வையிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், now go ahead. உங்கள் இந்த பினான்சியல் அச்சீவ்மெண்ட்டை கொண்டாடி உங்கள் நெக்ஸ்ட் ட்ரீமை நோக்கி அந்த மெச்சூரிட்டி பணத்தை எவ்வாறு வைப்பது என்று திட்டமிட தொடங்குங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எல்ஐசி மெச்சூரிட்டி குறித்து ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கருத்தை இடுங்கள், கமெண்ட் பிலோ. அவசியம் பதிலளிக்க செய்வோம். மேலும் உங்கள் பர்சனல் பினான்ஸ் மற்றும் இன்சூரன்ஸ் டிப்ஸ்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.